வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அருமையான ஒரு கருத்தரங்கம். இந்த ஆஷுரா தின இந்த நிகழ்வில் இந்த சிறப்பு கருத்தரங்கத்தின் வழியாக இந்திய அரசியலில் முஸ்லிம்களுடைய வளமான எதிர்காலத்தை மீட்டெடுப்பது எப்படி என்ற ஒரு பொது தலைப்பின் கீழ் அதிகாரத்தின் வழியாக, ஊடகத்தின் வழியாக, தன்னலமற்ற தலைமையின் வழியாக, ஆலிம்களின் பங்களிப்பு வழியாக, திட்டமிடல் மூலமாக இப்படி இயக்கபற்றை மிஞ்சிய சமூக பற்று, இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் அலசி ஆராய்ந்து நல்ல முறையில் தங்களை தாங்களே செதுக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். பொதுவாக சிற்பி என்பவன் ஒரு கல்லை செதுக்கி ஒரு சிற்பத்தை உருவாக்குவான். இந்த மாணவ செல்வங்கள் இந்த பேச்சு கலைக்காக வேண்டி தங்களையே அவர்கள் சிற்பமாக செதுக்கி வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு 7 நபர்கள் பேசினார்கள். உண்மையில் ஒவ்வொருவரும் ஒரு கோணத்திலே சிந்தித்து நல்ல ஒரு தேடலில், ஒரு அறிவு தேடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சின் வழியாக என்னால் உணர முடிகின்றது. உண்மையில் நான் ஒரு 10 நிமிடத்திற்குள்ளாக முடித்து விடுகின்றேன். ஏன்னா வெகு தூரத்திலிருந்து வந்த காரணத்தினால் எனக்கு தூரம் முக்கியமல்ல. இந்த தாய் மடிக்கு வந்து அமர்ந்து நான் இங்கு கல்வி பால் குடித்த காரணத்தினால் மீண்டும் அந்த தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்தவன். அதனால் 10 நிமிடத்திற்குள்ளாக முத்தாய்ப்பாக ஒரு சில விஷயத்தை சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். இன்றைய இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? இன்றைய இந்தியா தேசிய கொடியை பாருங்கள். ஒருவன் எழுதினான், அதோ அதோ நம்முடைய கோவணங்கள் தேசிய கொடியாய் பறக்கிறது, அதோ அதோ நமது கோவணங்கள் தேசிய கொடியாய் பறக்கிறது, வாருங்கள் தேசிய கொடியை கிழிப்போம், வாருங்கள் தேசிய கொடியை கிழிப்போம், அவரவர் கோவணத்தை அவரவர் கட்டிக்கொள்வோம் என்று இந்த தேசத்துடைய யதார்த்த நிலையை ஒருவன் இப்படி எழுதினான். ஆம், நாம் பார்க்கின்றோம், ஒரு வளமான எதிர்காலம் நமக்கு வந்துவிட்டதா? 5 வருடத்திற்கு ஒரு முறை விரல் மை. வாக்குச்சாவடிகளுக்கு இந்த அரசியல்வாதிகள் நம்மை வாக்களிக்கும் பொழுது ராஜ நடையாக அழைத்து செல்கின்றார்கள். வாக்களித்த பின்னால் கால்நடையாக விட்டு விடுகின்றார்கள். பின்பு அவர்கள் நமக்கு புல்லை கொடுக்கிறார்கள், அவர்கள் புல்லை வாங்கிக் கொள்கிறார்கள். நமக்கு புல்லை கொடுக்கிறார்கள், அவர்கள் புல்லை போட்டுக் கொள்கிறார்கள். பின்பு நாம் கால்நடைகளாக அவர்கள் மேய்ப்பர்களாக மாறிவிடுகிறார்கள். யதார்த்த நிலை அதுதானே. அதனால் இந்த வளமான எதிர்காலம் என்பது முன்னால் இருந்தது. வளமான எதிர்காலத்திற்கு அண்ணல் பெருமானார் கைகாட்டினார்கள், அடையாளம் காட்டினார்கள். ஒரு வளமான எதிர்காலம் எதை நோக்கி நாம் நகர வேண்டும்? அதிகாரம் வேண்டும் என்று சொன்னாலும், ஒரு நல்ல தலைவன் வேண்டும் என்று சொன்னாலும், ஒரு சமூக பற்று வேண்டும் என்று சொன்னாலும், எல்லாவற்றுக்கும் நமக்கான தேவை என்ன? இங்கு எல்லாம் இருக்கின்றது. நமக்கு அதிகாரத்தை எட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு, சமூக பற்று நமக்கு நிறைய இருக்கத்தான் செய்கின்றது. ஒருவன் இப்படி எழுதினான், அடிகள் தடிகள் கடிகள் இத்தனையும் உன் மீது இருந்தும், இத்தனையும் உன் மீது இருந்தும் உன் கையில் எத்தனை கொடிகள் என்று எழுதினான். பார்க்கின்ற நமக்குள்ளே எவ்வளவு பிரிந்து கிடக்கின்றோம். அதைத்தான் யதார்த்த நிலை. அப்ப எல்லா விதமான அடிகள் விழுந்தும் கூட நம்மிடம் எத்தனை கொடிகள் இருக்கின்றது. அதனால் இன்று சமூக பற்று நம்மிடம் இருந்தாலும் கூட இது எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. நம்மிடத்தில் சரியான திட்டமிடல் இல்லை. எல்லாம் இருக்கின்றது. மிகச் சரியான திட்டமிடல் இருந்தால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை திட்டமிடல் அடிப்படையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தொழுகையே கடமையாக்கப்பட்டுள்ளது. கிதாபம் மௌகூத்தா என்று சொன்னால் திட்டமிடல் அடிப்படையில், அதாவது வாழ்க்கையில் தொழுகையை திட்டமிட வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்ல, தொழுகையின் வழியாக, தொழுகையின் வாயிலாக வாழ்க்கையை ஒருவன் திட்டமிட்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தொழுகை அந்தந்த நேரத்தில் தொழ வேண்டும். தாமதித்து தொழுதால், நேரம் தவறி தொழுதால் அதற்கு பாவம் என்று குர்ஆன் பேசுகின்றது இல்லையா? அதனால் திட்டமிடல் வழியாக அண்ணல் பெருமானார் பத்ரு களத்திலே பெரிய அதிகாரம் ஒன்றும் இல்லை, பெரிய அதிகாரம் ஒன்றும் இல்லை. பத்ரு களத்திலே எல்லாம் பற்றாக்குறை. ஆனால் அந்த இடத்திலிருந்து ஒரு திட்டமிடலை இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள்.
யாரிடத்திலிருந்து? சேற்றில் முளைத்த செந்தாமரை என்று சொல்வார்கள். குஃபார்கள் என்ற சேற்று, அந்த சேற்றில் செந்தாமரை உண்டு. அண்ணா சொல்வார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொல்வார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொல்வார். அந்த அடிப்படையில் அண்ணல் பெருமானார் பத்ர்களம் முடிந்து குஃபார்களுக்குண்டான அந்த தொகை, ஈட்டு தொகை, அதற்கு பகரமாக எங்களது சமுதாய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த கல்வி என்ன, மார்க்கு கல்வியா, குர்ஆனியுடைய கல்வியா? குஃபார்கள் மூலமாக என்ன கல்வி கிடைக்கும்? உனக்கு தெரிந்ததை சொல்லிக் கொடு. அரசியலா அல்லது வாழ்வியலா, உனக்கு என்ன தெரியும், தெரிந்ததை சொல்லிக் கொடு என்று ஒரு திட்டமிடல் வழியாக இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். அதனால் எப்பொழுதும் திட்டமிடல் வழியாகத்தான் ஒரு வளமான எதிர்காலத்தை மீட்டெடுக்க முடியும். 1963 அமெரிக்காவிலே மார்ட்டின் லூதர் கிங் என்ற ஒரு கருப்பினத்தினுடைய தலைவன், அதனுடைய வரலாறை நீங்க நிறைய படிக்கணும். அமெரிக்காவிலே அந்த நேரத்தில் கருப்பர்கள் வாழ்வதற்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அங்கு ஒரு நிறம் ஒரு பிரச்சனையாக இருந்தது. நிறம் ஒரு பிரச்சனை. அப்ப அந்த நிறத்தின் பிரச்சனையின் வழியாக எந்த அளவுக்கு கருப்பனை பார்த்தாலே காரணமே இல்லாமல் அடித்து துவைப்பார்கள். கருப்பர்களை பார்த்தால் காரணமே இல்லாமல் அடிப்பார்கள். ஒரு உணவகத்திலே ஒரு கருப்பன் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றான். அந்த 1960களிலே ஒரு வெள்ளையன் உள்ளே புகுந்து அந்த கருப்பனை கடுமையாக அடிக்கின்றான். ஏன் அடிக்கிறான், எதற்கு அடிக்கிறான், காரணமே தெரியாமல் கடுமையாக அடித்து துவைக்கின்றான். ஏன் அடிக்கிறான்? ஒரே ஒரு காரணம், கருப்பன், அவ்வளவுதான். நிறம் ஒரு பிரச்சனை. இப்ப அந்த கருப்பன் சொன்னா, அடி தாங்க முடியவில்லை, வலி தாங்க முடியாமல் சொன்னான், ஏ வெள்ளையனை விட்டு விடு, வெள்ளையனை விட்டு விடு, என் இந்திரிய துளி வெள்ளைதான் என்று சொன்னான். என்னுடைய இந்திரிய துளி வெள்ளைதான், உனக்கு வெள்ளைதானே வேண்டும், அதுதானே பிரச்சனை, எனக்குள் அதுவும் இருக்கத்தான் செய்கிறது என்று அவன் சொன்ன பொழுது நம்மால் புரிய முடிகின்றது நிறவெறி எவ்வளவு உச்சத்தில் இருந்தது என்பதை புரிய முடிகின்றது. அப்ப அந்த நேரத்தில் நிறம் ஒரு பிரச்சனை, இப்பொழுது மதம் ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். அப்ப அந்த மார்ட்டின் லூதர் கிங் 63 ஒரு பெரிய பேரணி, 2.5 லட்சம் கருப்பர்கள் கலந்து கொண்டார்கள். பேரணியினுடைய முடிவிலே ஒருவர் கேட்டார் மார்ட்டின் லூதர் கிங் இடத்திலே, ஏன் இந்த பேரணி, ஏன் இந்த பேரணி? அப்ப சொன்னார், I have a dream அப்படின்னு சொன்னார். I have a dream, எனக்கு ஒரு கனவு உண்டு அப்படின்னு சொன்னார். என்ன கனவு அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்தில் உதித்தது. ஒரு நல்ல தலைவனுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சொன்னா உடனடியாக சட்டென்று வரக்கூடிய அற்புதமான யோசனை. அப்ப அவன் சொன்னான், இப்பொழுது வாழ்வதற்கே கேள்விக்குறியாக இருக்கின்றது, இனி நாம் அமெரிக்காவை ஆள வேண்டும், இனி அமெரிக்காவை நாம் ஆள வேண்டும் என்று சொல்லி வாக்களிக்கும் உரிமையை வாங்கி கொடுத்துவிட்டு இதே விஷயத்தை அது பயணம் தொடருகின்றது. அந்த போராட்டத்தை கருப்பர்களுடைய இதயத்திலே நெருப்பாக ஏற்றிவிட்டார். அது கனன்று கனன்று எரிந்து ஒபாமா ஆட்சிக்கு வந்தார். அப்பொழுது ஒபாமாவை ஞாபகப்படுத்துகிறார். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இங்கு பேசிய அத்தனை பேச்சுக்களும் அற்புதம், நல்ல அற்புதமான பேச்சுக்கள். உண்மையில் நீங்கள் தொடர்ந்து அரசியல் படிக்க வேண்டும், தொடர்ந்து ஆன்மீகத்தோடு அரசியல் கலந்து கலந்து படிக்க வேண்டும். காரணம், குர்ஆன் அரசியலைத்தானே போதிக்கின்றது. குர்ஆன் போதிப்பது பெரும்பகுதி அரசியல். அப்ப ஆன்மீகத்துக்குள் அரசியல் உண்டு. அண்ணல் பெருமானார் பள்ளியில் இருந்துதான் படைகளை அனுப்பினார்கள் என்று நாம் வரலாறு சொல்கிறதா இல்லையா? அதனால் அரசியலின் மூலமாக நம் எதிர்காலத்தை நம்மால் கட்டமைக்க முடியும், அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதில் ஐயமில்லை. அந்த விதத்திலே நல்ல அருமையான பல தலைப்புகள் பேசினீர்கள். நீண்ட நேரமாக உங்களிடத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட இந்த மன்றம் வளர வேண்டும். நதுவத்துல் ஹுதா. ஏன்னா இந்த மன்றத்தை பற்றி எப்படி வளர வேண்டும் என்று நான் யோசித்தேன். எப்படி வளர வேண்டும்? விலைவாசியை போல இந்த மன்றம் வளர வேண்டும் என்று சொல்லலாம் என்றால் விலைவாசி திடீரென்று ஏறுகிறது, இறங்குகிறது. அப்போ ஏற்ற தாழ்வுகளை இந்த மன்றம் கண்டிப்பாக சந்திக்க கூடாது. எதை கொண்டு ஒப்பிடலாம், எதை கொண்டு வளர்ச்சியை ஒப்பிடலாம் என்று யோசித்த பொழுது என்னுடைய யோசனைக்கு வந்தது, வயதை போல வளர வேண்டும். வயதுதான் போனது திரும்ப வராது, வயது மட்டும்தான் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் நம்முடைய வயதை போல இந்த மன்றம் கண்டிப்பாக வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி, வெள்ளுடை அணிந்திருக்கக்கூடிய விளக்குகள், மிஸ்பாஹ் என்று சொன்னால் விளக்குகள், இது வெள்ளுடை அணிந்திருக்கக்கூடிய இந்த விளக்குகள் இந்த சமுதாயத்திலே ஒளி பாய்ச்சுவதற்காக வேண்டி நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். அதனால் எரியாத விளக்காக இருந்துவிடக்கூடாது, எரியும் விளக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தியவனாய் நல்ல அந்த கருத்தரங்களில் கலந்து கொண்டு அற்புதமான பல விஷயத்தை முன்வைத்த அத்தனை மாணவ செல்வங்களுக்கும், ஏன்னா நீங்க பின்னால் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். எதை பார்த்து மயங்குறோம்? திரை நட்சத்திரம், சினிமா நட்சத்திரம், அதே போல விளையாட்டு நட்சத்திரம், இப்படி பல நட்சத்திரங்களை பார்த்து மயங்குவது உண்டு. ஆனால் நாம் உரை நட்சத்திரங்களாக மாற வேண்டும். இந்த மன்றத்தின் வழியாக நாம் உரை நட்சத்திரங்களாக மாற வேண்டும். அதனால் நாளைய உரை நட்சத்திரங்களே என்று உங்களை வாழ்த்துவதில் நான் பெருமை அடைகின்றேன். அதே போல எழுத்திலும் கூட எழுத்து நட்சத்திரமாக நீங்கள் மாற வேண்டும். இது போதாது, இது போதாது. ஒரு பூந்தோட்டத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். வெறுமனே ஒரே ஒரு மலரை கொண்டு வந்து கொடுத்தால் ஒரு பூந்தோட்டமாக ஆகிவிடுமா? ஒவ்வொருவரும் ஒரு மலரை சமைக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் எழுத்து என்ற ஒரு பூங்கா வனத்தை நம்மால் உருவாக்க முடியும். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். உங்களுக்கு வேலி அமைத்து உரம் போட்டு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு இங்கே ஞான கடல்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய மதரசாவினுடைய உஸ்தாது பெருந்தகைகள் உங்களுக்காக வேண்டி ஒரு பூங்கா வனத்தை அமைப்பதற்கு எவ்வளவு உரம் தேவையோ அத்தனை உரத்தையும் கொடுப்பதற்கு இந்த ஞான கடல்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதையெல்லாம் மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை ஊக்கப்படுத்தியவனாய் அத்தனை பேச்சாளர்களையும் கலந்து கொண்ட அத்தனை செல்வங்களையும் வாழ்த்தியவனாய் எனக்கு நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த இந்த மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள், என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை, என்னுடைய கல்வி ஆசான், இந்த மதரசாவினுடைய முதல்வர் ஹஜ்ரத் கிப்லா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த அத்தனை உஸ்தாத்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹஜரத் அவர்கள் அழகானதொரு தீர்ப்பினை இங்கே நமக்கு தந்தார்கள். அரசியலில் இஸ்லாமியர்கள் கவனம் செலுத்த வேண்டிய பல்வேறு வழிமுறைகளை மாணவர்கள் தொகுத்து பேச ஹஜரத் அவர்கள் அழகான முறையில் அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒரு விளக்க உரையை நமக்கு கொடுத்தார்கள். இந்த மன்றத்தினுடைய இறுதி நிகழ்வுகளாக இப்போது பரிசளிக்கப்படுகிறது. சிறப்பான முறையில் எல்லா மாணவர்களும் நீங்கள் உரை தந்தாலும் கூட நீங்கள் குறிப்பிட்ட அந்த விஷயங்கள், நீங்கள் பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட தொனிகள், உங்களுடைய வாதங்களை முன்வைத்த விதங்கள், நீங்கள் சரியான நேரத்தில் அதை முடித்த தருணங்கள், இவற்றையெல்லாம் கவனித்து பரிசுகள் வாசிக்கப்படுகிறது.
அதில் முதலாவதாக இந்த முஹர்ரம் மலர் மிக சிறப்பான முறையில் மாணவர்கள் பங்களிப்பு தந்திருக்கிறார்கள். கடைசி நேரங்களிலே இருக்கின்ற வேலை வெக வேகமாக நடைபெற்று இப்போது மலர் பிரசவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மாணவ நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக அந்த மலர்களிலே பார்த்த வகையில் சிறந்த எழுத்துக்காக வேண்டி முதலாவது பரிசை ஆறாம் படிவ மாணவர் அப்துல்லா அவர்கள் ஒழுக்கமற்ற ஓரின திருமணங்கள் என்ற தலைப்புக்கு அவர்கள் பரிசு பெறுகிறார்கள். நம்முடைய நடுவர் அவர்கள் அந்த பரிசை தங்கள் பொற்கரங்களால் மாணவருக்கு வழங்குகிறார். இரண்டாவது பரிசை பெறக்கூடிய மாணவர் மூன்றாம் படிவ மாணவர் நூருல் அமீன், இறைவன் மீது நம்பிக்கை கொள்வோம் என்ற தலையங்கத்திற்காக பரிசு பெறுகிறார். மூன்றாம் பரிசை பெறக்கூடிய மாணவர் ஐந்தாம் படிவ மாணவர் முகமது யாசர், இஸ்லாமும் ஜீவகாருண்யமும், இஸ்லாமும் ஜீவகாருண்யமும் என்ற தலைப்பிற்காக பரிசுகளை பெறுகிறார். கருத்தரங்க பேச்சாளர்களில் முகமது ஃபாசில் முதல் பரிசை பெறுகிறார்.
என்னடா பக்கெட்டு?
இரண்டாவது பரிசை முகமது ஷாக்கிர், மலையாள மாணவர், இயக்கபற்றை மிஞ்சிய சமூக பற்று என்ற மணிமகுடத்திற்காக. மூன்றாம் பரிசை பெறக்கூடியவர் முகமது இப்ராஹிம், அதிகாரத்தின் மூலமாக அரசியல் அதிகாரத்தை வென்றிடலாம் என்ற தலையங்கத்திற்கு பெறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ். நிகழ்வின் இறுதி கட்டமாக ஆறுதல் பரிசை பெறக்கூடிய மாணவர்கள் முகமது ஈமான், வாங்கப்பா, பெயர் வாசிக்கப்படக்கூடிய மாணவர் விரைவாக வந்து பரிசுகளை பரிசுங்க. முகமது ராஷித், சதாம் ஹுசைன், முகமது அப்பாஸ் வாங்க. பட்டிமன்றத்தில் பேசிய எல்லா, கருத்தரங்கத்தில் பேசிய எல்லா மாணவரும் வேகமாக வாங்க. நன்றி உரை வழங்குவதற்கு மன்றத்தின் செயலர் முகமது யஹ்யா பட்ட வகுப்பு மாணவர் வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி தந்த நடுவர் ஹசரத் கிப்லா அவர்களுக்கும், மாணவ சொற்பயிற்சி மன்றத்தை ஊனின்றி உறக்கமின்றி சலிப்பின்றி ஊதியம் குறைவின்றி சற்றும் தாமதமின்றி நல்ல முறையிலே இந்த மாணவ சொற்பயிற்சி மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தின் தலைவர் ஹசரத் அவர்களுக்கும், ஜாமியாவின் அங்கமாய் அமைந்திருக்கிற ஏனைய உஸ்தாத்மார்கள் அனைவருக்கும், இடையே தேநீர் வழங்கிய கேமரா பிடித்த அத்துணை நபர்களுக்கும் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தின் சார்பாக ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹசரத் துவாவோடு மன்றம் நிறைவு பெறும்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام منك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وحلالا طيبا ولشفاء من كل داء. اللهم تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்களே, இப்போது உங்களுக்கு விருந்து.